அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பெரிய கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடை சுற்றி இடம் இருக்குது. வீடு நீட்டான வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். கிச்சன், ஒரு சின்ன வரண்டா. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு, பெரிய வீடு. வீடு வந்து ஒத்திக்கு இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் உடனே தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீட்டோட ஒத்தி அமௌண்ட் வந்து 15 லட்சம். வீடு தனி வீடு. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கோச்சடைக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா. தண்ணி வசதி இருக்குது, கார் பார்க்கிங் வசதி இருக்குது. ஒரு பெரிய காரே நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஒத்தி அமௌண்ட்டு 15 லட்சம். வீட்டோட வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல்.